மக நட்சத்திரம். ஊரை சுத்தி எதிரி இருப்பாங்க, வீட்டை சுத்தி எதிரி இருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே எதிரி இருப்பாங்க. சிம்மராசி மக நட்சத்திரக்காரர்களுக்கு எதிரிகள் அதிகம் இருப்பார்கள். ஆனா எதிர்த்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அது ஒண்ணு உயிரோட இருக்கிறாங்களா, ஏதாவது ஒரு திசையில சரியான வாய்ப்புகள் வந்தா மக நட்சத்திரக்காரர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உச்சத்தை, புகழினுடைய உச்சத்தை தொடுவாங்க. நீதியை நிலைநாட்டுவது அப்படிங்கிறது யமதர்மராஜன் சொல்லுவாங்க. அந்த யமதர்மராஜா பிறந்த நட்சத்திரம் தான் சிம்மராசி மக நட்சத்திரம். திருவாரூர்ல இருந்து நன்னிலம் போற வழியில ஸ்ரீவாஞ்சியத்துல இருக்கக்கூடிய வாஞ்சிநாதருடைய சன்னதியில் இருக்கக்கூடிய யமதர்மராஜரை சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட்டு வர பாவ கிரகங்கள் இவர்களை சூழாது இருக்க, மன்னவனை போல் வாழ்க்கை உண்டாம், அரண்மனை போல் அங்கிசம் உண்டாம், கலைமகளும் திருமகளும் மருமகளும் வந்து வாசலில் நிற்பாளையா அப்படின்னு ஐயா சொல்றாரு.
அப்போ இவர்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியை வச்சு தொழில் வளம் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
மிக சிறப்பா இருக்கும்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல நட்சத்திர சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல magam natchathiram, மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய பிறப்பின் ரகசியம், இந்த வாழ்க்கையில நீங்க பிறந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னு ஜோதிடம் சார்ந்து தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுடைய பிறப்போட ரகசியமும் உங்களுடைய குணாதிசயங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. நீங்க தொடர்ச்சியா நம்ம தான் பேசிட்டு இருக்கோம். magam natchathiram இதனுடைய சிறப்புகளை பத்தி சொல்லுங்க.
மக நட்சத்திரம் வந்து காலச்சக்கரத்தினுடைய ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணிய பாக்கியம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உடைபடாத நான்கு பாதங்களும் பெற்ற ஒரு முழுமையான ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரத்துல ஒரு முக்கியமான நட்சத்திரம் மக நட்சத்திரம்.
ம்
இதுல ஒரு சிறப்பே அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானக்காரகன் கேதுவினுடைய நட்சத்திரம் சூரிய பகவானுடைய வீட்டில் இருக்கும்போது, பொதுவாகவே சூரியன் அப்படின்னு சொன்னாலே ஆளுமை திறன் அப்படின்னு சொல்லிடுறோம். சூரிய பகவான் வந்தாலே நிர்வாகத்திறன்னு சொல்லிடுறோம். சூரிய பகவான் வந்தாலே ஒளின்னு சொல்றோம், தேஜஸ்ன்னு சொல்றோம். எல்லா இயக்கங்களும் நவக்கோள்களும் சூரிய பகவானை சுற்றி தான் மையம் கொண்டு இருப்பது போன்று, சூரிய பகவானை நடுநாயகனாக வைத்து சுத்துவது போன்று, இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவர்களை ஒருத்தர் மையமாக வைத்து நடுநாயகமாக வைத்து தான் அத்துணை பேரும் அந்த குடும்ப உறவுகள் அவங்க நண்பர்கள் எல்லாரும் சுத்த முடியுமே தவிர, இவர்களை ஒரு தவிர்க்கவே முடியாத ஒரு சக்தியாக எப்பொழுதுமே இருப்பதற்கு இந்த மக நட்சத்திரம் ஒரு உன்னத நட்சத்திரம் சூரியன் வீட்டில் இருப்பதனால. அதுல காலச்சக்கரத்தினுடைய ஐந்தாவது வீடுங்கிறது பூர்வ புண்ணிய பாக்கியம்னு சொல்லுவாங்க. கேது பகவான்கிறது நிறைவேறாத ஆசைகள்னு சொல்லுவாங்க, அல்லது செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லுவாங்க. நிர்பந்திக்கப்படுத்தி கேது பகவான் என்ன தர்மம் செய்யணுமோ, என்ன பிறவி எடுத்தாங்களோ, இந்த இந்த பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு என்னெல்லாம் இவர்களுக்கு கொடுக்கணுமோ அத்துணை வாய்ப்புகளையும் கொடுத்து இவர்களை கரையேற்றுவதற்காக பிறப்பெடுக்க வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் ஞானகாரகன் கேது பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் ஆளுமை திறனோடும் ஐஸ்வர்யத்தோடும் அழகோடும் அதிகாரத்தோடும் அன்போடு கலந்த அதிகாரத்தோடும் இருப்பதற்கு சிம்மத்தில் இருப்பதை, உடைபடாமல் இருப்பதை, கேது பகவானுடைய ஆதிக்கம் பெற்றிருப்பதை இவர்களுக்கு சிறப்பு தான் சொல்லுவோம். அதுலயும் பாருங்க, அந்த கேது பகவானுடைய நட்சத்திரம் முதல் ராசி மேச ராசி, பூர்வ புண்ணிய ராசி சிம்ம ராசி, பாக்கிய ராசி தனுசு ராசி, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு திரிகோணங்கள்ல முழுமையா அற்புதமா நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு உன்னத நட்சத்திரம். இந்த ஞானகாரகன் கேதுவினுடைய நட்சத்திரத்துல இவர்கள் பிறந்ததுனாலதான் விவேக ஞானமும் சாஸ்திர ஞானமும் கலை ஞானமும் அறிவு ஞானமும் அளவுக்கு மீறி அந்த ததும்பி இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து கேது பகவானுடைய அருள் இருக்கிறதுனால, சூரிய பகவானுடைய அருளும் இருக்கிறதுனால, பாக்கிய திரிகோண பாவங்கள்ல இருக்கிறதுனால இவர்களுக்கு அது பிறப்பிலேயே வந்துடும் சொல்லுவாங்கல்ல. இந்த அறிவையும் திறமையும் பயன்படுத்தி இவங்கள் வாழ்க்கை நகர்வு எப்படி இருக்க போறது அப்படிங்கிறது தசாபுத்தி தான் தீர்மானிக்கும்.
ம்.
இவங்களுடைய பிறப்பே விட்ட குறை தொட்ட குறைய முழுமையா செஞ்சுட்டு போவதற்கு வந்ததற்கான ஒரு பிறப்பு.
ஓ. மகத்தில் பிற
அப்படிப்பட்ட உன்னதத்திற்கு சொந்தக்காரர்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆழ்வார்கள்ங்கிறதுக்கு இது ஒன்றே சாட்சி.
சார், மகாபாரதம் அப்படின்னாலே போர் தானே. அப்போ இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், எதிரிகள் அப்படின்லாம் இருப்பாங்களா?
இவங்க எந்த விஷயத்தையுமே அவ்வளவு சாதாரணமா வந்து இந்த சொல்லுவாங்களே, விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை, ரைட்டு, அது சித்தாந்தம் எங்களுக்கு இருக்கு. ஆனா எல்லா இடத்துலயும் விட்டு கொடுக்க முடியாது.
ம்.
அது என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பாதிப்புகளை தாங்கி கொண்டாலும் பரவாயில்ல, ஆனா தோல்வியை நாங்க ஏத்துக்க முடியாது. இது வந்து சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய சித்தாந்தம்.
ஓ.
ஊரை சுத்தி எதிரி இருப்பாங்க, வீட்டை சுத்தி எதிரி இருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே எதிரி இருப்பாங்க. சிம்மராசி மக நட்சத்திரக்காரர்களுக்கு எதிரிகள் அதிகம் இருப்பார்கள். ஆனா எதிர்த்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அது ஒண்ணு உயிரோட இருக்கிறாங்களா அல்லது வாழ்க்கை ஊரை விட்டு போறார்களா அப்படிங்கிறது இவங்க எதுவுமே பண்ண வேண்டியதில்லை.
ம்ஹும்.
சிம்மம் மகத்தில் பிறந்தவர்களை ஒருவர் எதிர்க்க நினைத்தால், சிம்ம மகத்தில் பிறந்த அர்ஜுனருக்கு எப்படி கிருஷ்ண பரமாத்மாவே வந்து உதவினாரோ அது போல இவர்களுக்கு இவர்களது தெய்வமே வந்து நிற்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னு சொன்னா சூரியன் வீட்டுல பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு முழுமையான சூப்பரான அற்புதமான ஒரு நட்சத்திரம் மக நட்சத்திரம்.
ம்.
அதனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் சிம்மம் மகத்திடம் ஏமாற்றத்தை சந்திப்பார்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மை.
இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
நிச்சயம். அதாவது வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது தசாபலன்கள் தான் இந்த இடத்துல வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். தசாபலன்கள் அப்படிங்கிறது ஒருவருடைய ஆயுள் முழுமைக்கும் அவங்களை வழி நடத்தி செல்லக்கூடிய சூழ்நிலை, அவங்களை சுற்றி இருக்க நட்பு, உறவுகள், பகை, இத்தனை கோடி பேர் இருந்தாலும் எங்கே வாழ்கிறோம், யாரை நண்பர்களாக தேர்வு பண்ணுறோம், யார் மனைவியாக வர்றா, யாரு கணவனாக வர்றா, யாரு குழந்தைகளாக வர்றா, அத்துணையும் நிர்மாணிக்கப்பட்ட ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இதை வந்து கொடுக்கக்கூடிய கால அளவு தான் தசாபுத்தின்னு சொல்றோம். அப்படி சிம்ம மகத்திலே பிறந்தவர்களுக்கு ஜனனம் எடுக்கும் போதே கேது மகாதிசை, அதுக்கப்புறம் படிக்கிற வயதுல திருமண காலகட்டங்களில் சுக்கிர மகாதிசை, சூரிய பகவானுடைய திசை ஆறு, சந்திர மகாதிசை பத்து, செவ்வாய் மகாதிசை ஏழு, ராகு பகவானுடைய திசை பதினெட்டு, குரு பகவானுடைய திசை பதினாறு. இதெல்லாம் சேர்த்து அப்படியே இவர்களுக்கு ஒவ்வொரு காலகட்டங்களுக்கும் தகுந்த மாதிரியான வாழ்வியல் சூழ்நிலை அம்சங்களை மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்குள்ள ஏதாவது ரெண்டு தசாபலன்கள், ஒன்று சுக்கிர திசையில அல்லது சூரிய திசையில அல்லது ராகு திசையில அல்லது செவ்வாய் திசையில ஏதாவது ஒரு திசையில சரியான வாய்ப்புகள் வந்தா மக நட்சத்திரக்காரர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உச்சத்தை, புகழினுடைய உச்சத்தை தொடுவாங்க. ஏன்னா சிம்மம் மகம் அப்படிங்கிறதே மிகச்சிறந்த ஆளுமைகளை உருவாக்குறது, மிகச்சிறந்த படைப்புகளை உருவாக்குறது, மிகச்சிறந்த வழிநடத்தி செல்லக்கூடிய ஆளுமை திறனை இவர்களுக்கு கொடுக்கக்கூடியது. எந்த சூழ்நிலை வந்தாலும் பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. அந்த தன்னம்பிக்கையில தான் வைத்த நம்பிக்கையில் அவநம்பிக்கை வைக்காத குணத்தை கொடுக்கக்கூடியது. இதெல்லாமே சிம்ம மகத்தினுடைய ஒரு சிறப்புகளா இருக்கிறதுனால இவங்க வாழ்க்கையில இந்த தசாபலன்களும் சரியாக அமைந்தால், அதுலேயும் குறிப்பா அந்த தசாபலன்கள் லக்கணத்திற்கு சாதகமாக அமைந்தா மக நட்சத்திரக்காரர்கள் நீங்க சொன்ன மாதிரி ஜெகத்தை ஆள பிறந்தவர்கள்ங்கிறது இந்த தசாபுத்திலேயே தெளிவாயிரும். எத்தனையோ மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெரிய அரசியல் தலைவர்களா, பெரிய பெரிய ஆட்களா, மன்னாதி மன்னர்களாக, எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களையும் எதிர்க்கக்கூடிய துணிவு கொண்டவர்களாக, ஒரு தனி பெண்மணியாகவே இருந்தாலும் கூட இன்னைக்கு அவங்க இல்லைன்னு சொல்லி நாடே ஏங்கும் அளவிற்கு கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆளுமை பிறந்த நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம்.
ம். ம்.
யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
நிச்சயமா ஜெயலலிதா அம்மா.
அம்மா என்று எல்லாரும் கொண்டாடக்கூடிய அந்த அம்மாவே பிறந்த நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம்.
அர்ஜுனர் சொன்னீங்க, அரசியல் தலைவர் சொன்னீங்க. அரசியல் தலைவர்களையே உருவாக்கக்கூடியவர் வந்து தெய்வம் தான். எந்த தெய்வம் மக நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க?
நிச்சயம். அதாவது இவர் பேரை கேட்டாலே நடுங்குவாங்க, அஞ்சுவாங்க.
ம்.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பேரை கேட்டாலே எப்படி ஒரு மனசுக்குள்ள ஒரு பயமும் ஒரு நம்பிக்கையும் வருதோ, ஏன்னு சொன்னா ஒரு நீதியை நிலைநாட்டுவது அப்படிங்கிறது யமதர்மராஜன்னு சொல்லுவாங்க. அந்த யமதர்மராஜா பிறந்த நட்சத்திரம் தான் simma rasi மக நட்சத்திரம். திருவாரூர்ல இருந்து நன்னிலம் போற வழியில ஸ்ரீவாஞ்சியத்துல இருக்கக்கூடிய வாஞ்சிநாதருடைய சன்னதியில் இருக்கக்கூடிய யமதர்மராஜரை simma rasi மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட்டு வர, ஜென்ம நட்சத்திரத்தன்று வழிபட்டு வர கூடுதல் பலம் இவர்களுக்கு கிடைக்கும். அப்படியே ரெண்டு கிலோமீட்டர்ல மனித முக விநாயகர் இருக்கார், அவரையும் போய் தரிசனம் செய்து வர மக நட்சத்திரக்காரர்கள் சிறப்பான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவார்கள்.
ம்.
நான் கூட அந்த பரிகாரங்களை எடுக்கும்போது நிறைய நட்சத்திரத்தினுடைய தாராபலன் அடிப்படையில தான் ஒரு பரிகாரமே எடுக்கணும். ஜென்ம நட்சத்திரம், அதுக்கப்புறம் சாதக நட்சத்திரம், சம்பத்து நட்சத்திரம், பிரதி அந்த தாராபலன் ஒன்பது தாரையா பிரித்து நாங்கள் பலன்கள் எடுத்து சொல்லுவோம். இதை லக்னத்தின் அடிப்படையில கோவில்கள் அந்த ஜாதகருக்கு தகுந்த மாதிரியான ஆலயங்களை சொல்லுவோம்.
ம், ம், ம்.
அப்ப இதை வந்து நம்ம ஒரு வீடியோவுக்குள்ள சொல்லவே முடியாது.
ம்.
அதனால நம்ம நேயர்களுடைய நலன் கருதி ஒவ்வொரு பார்ட்டா இந்த இதுக்குள்ள எந்தெந்த வழிபாடுகள் எடுக்கலாம், இந்த தசாபுத்தி எப்படி இருக்கும், இந்த லக்னத்திற்கு இந்த தசாபுத்தி எப்படி இருக்குங்கிறத நம்ம தெளிவா சொல்லலாம்.
ம். பார்ட் டூ வீடியோக்காக நிச்சயமா காத்திருப்பாங்க சார். சீக்கிரமாவே அப்லோட் பண்ணிடலாம் சார்.
நிச்சயமா
எனக்கு ஒரு டவுட்டு, இந்த மக நட்சத்திரம் எந்த நட்சத்திரமா இருந்தாலும் பாதங்கள் இருக்கும்ல, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, இந்த பாதத்தை பொறுத்து இவங்களுடைய வாழ்க்கை வந்து மாறுபடுமா?
நிச்சயமா. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி நான்கு பாதங்களுக்குமே நவாம்ச நிலை அப்படிங்கிறது மாறுபடும். அப்ப உச்ச வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன் அடுத்த நிலை, அடுத்த நிலை ரிஷபம், மிதுனம் அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்கும். இந்த நவாம்ச நிலைக்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களும் மாறும். ஆனா இது முழுமையா பாத்தீங்கன்னா இந்த ஆளுமை திறனும் ஆன்மீகமும் எப்பயுமே உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு குணமா இருக்கிறதுனால தசாபலன்களை சிறு சிறு மாற்றங்கள் வரும். அதையும் கூட நான் தசாபுத்தி வீடியோவில் தெளிவாக சொல்லிடலாம்.
simma rasi மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்தெந்த துறைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க சார்?
நிச்சயமா மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், மிகப்பெரிய வல்லுநர்கள், அதாவது புதிய கண்டுபிடிப்பு படைப்பாளிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ உபகரணங்களே புதுவிதமான கண்டுபிடிப்புகள்லாம் பண்றாங்களே, ரிசர்ச் பண்றது, ஆய்வு.
ஆமாம்.
ஏன்னா கேது இல்லையா, அது வந்து ஒரு முடிவில்லாத ஆய்வறிக்கைன்னு சொல்லுவாங்க, தொடர்ந்துகிட்டே இருக்கிறது. ஒரு விஷயத்தை வந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது கேதுவாக இருந்தாலும் அந்த ஆராய்ச்சி விஷயத்தை, அந்த ஞானத்தை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடியது ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
ம்
இன்னைக்குள்ள நவீன தொழில்நுட்பங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டெக்னாலஜி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவானுடைய அம்சத்துக்குள்ளேயும் வர்றதுனால இந்த சிம்ம மகத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலுக்குள்ள ஒரு ஆளுமையா, ஒரு அட்மினா, ஒரு எந்த இடத்துலையும் வந்து ஒரு பெரிய ஆளா இருக்கக்கூடிய சூழ்நிலையை அவர்களுக்கு உருவாக்கும்.
ம்
சம்பந்தமே இல்லாமல் அரசியலுக்குள்ள வந்து பெரிய ஆள் ஆகிறது.
ம்
அரசியலே எனக்கு பிடிக்கல, எனக்கு எங்கள் குடும்பத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கூட சிம்ம மக நட்சத்திரக்காரர்கள் கூட திடீர்னு அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய புகழின் உச்சத்துக்கு, பெரிய பெரிய பதவிகளுக்கு, அதை இறக்கவே முடியாத, அந்த பதவியிலிருந்து அவர்களை இறக்கவே முடியாது, ஒரு முப்பது நாற்பது வருஷமா அந்த ஆளுமையாவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சொந்தமா தொழில் தொடங்கும் போது அந்த தொழிலில் வந்து இறங்கு முகமே இல்லாத ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு மற்ற இதர அமைப்புகளும் நல்லா இருந்துச்சுன்னா தொழில் விஷயத்துல சிம்ம மகம் எப்பொழுதுமே ஜொலிப்பார்கள்.
ம்
அரசியலும் ஆன்மீகமும் மருத்துவமும் கலையும் இவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும்.
ம். தொழில் பத்தி சொன்னீங்க. இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் எது சார்?
அதாவது மக நட்சத்திரத்துக்கு வந்து கணத்துல வந்து ராட்சச கணம், மிருகத்துல வந்து ஆண் எலி, பறவையில வந்து ஆண் கழுகு. இவங்களுடைய திருமண பந்தத்தை எடுக்கும்போது இந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு தகுந்த மாதிரியான நட்சத்திரங்களை எடுக்கணும். இப்போ மக நட்சத்திரத்துக்கு மக நட்சத்திரமே பொருந்தாது, அஸ்வினி நட்சத்திரம் பொருந்தாது, மூல நட்சத்திரம் பொருந்தாது. இது எலிங்கிறது வர்றதுனால சாரப்பாம்பு பொருந்தாது, நாகம் பொருந்தாது. அப்ப மிருகசீட நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரங்கள்லாம் பொருந்தாது. பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் இத்தனாவது நட்சத்திரமாக வரணுங்கிறது சாஸ்திர கணக்கு.
ம்
அப்படி வந்தா தான் தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம், அப்படி பனிரெண்டு பொருத்தங்களை பிரித்து அந்த பனிரெண்டு பொருத்தங்களுக்கும் லக்னத்தின் அடிப்படையில் தசா சந்தி பார்த்து ரெண்டு பேருக்கும் என்ன அமைப்புகள் வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் முடிவெடுக்க முடியும். பெரும்பான்மையாக மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் திருமணங்கள், காதல் திருமணங்கள், எதிர்பாராத திருமண அமைப்புகள், ஊர் மாற்றமான திருமண அமைப்பு, வெளிநாடு போய் வாழக்கூடிய நிர்பந்தம், இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய சுக்கிர தசை அந்த மத்தியம வயதுல வாலிப வயதுல நடக்கிறதுனால சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து மாறும்.
ம்
ஸோ நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது உங்க சுய ஜாதகத்துல ராகு கேது தோஷம் எந்த அளவிற்கு நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு சுக்கிர பகவானுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
ம்
இதுல ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னா இவங்களுக்கு செவ்வாய் தோஷம் பெருசா பாதிப்புகளை கொடுக்காது.
ம்
ஏன்னு சொல்லுவாங்க, கடகம் சிம்மம் லக்னங்களில் பிறந்தவர்களுக்கும் ராசியில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாயினால் வரக்கூடிய எவ்வகை தோஷமும் இல்லை அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. அந்த செவ்வாய்க்கு சுபர்கள் பார்வையில் இருக்காங்க, குருவோட பார்வையில் இருக்காங்கன்னா பாதிப்பு இல்லைன்னு சொல்லுது.
சரி.
ஸோ இவங்க தோஷங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்து திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டால் சிம்மம் மகத்தில் பிறந்தவர்கள் அந்த ஆளுமை திறனோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும்.
ம் ம் ம்
இல்லைன்னா இவங்களுடைய பவர்ஃபுல்லான அந்த லைஃபுக்கு தகுந்த மாதிரி ஈடு கொடுக்க முடியாத ஒரு நபர் வாழ்க்கையில் வந்து இவங்களுடைய தனித்துவத்தை கெடுக்கும் விதமாக போராட்டத்தை ஏற்படுத்துவாங்க.
ஓ,
அதுல கொஞ்சம் மனசஞ்சலமாகி திரும்ப அதுல இருந்து வெளியில வந்து திரும்ப தன்னை நிலைநிறுத்துவதற்காக சிம்ம மகத்திலே பிறந்தவர்கள் போராடி வெற்றி பெறுவார்கள்.
மக நட்சத்திரத்துக்கு பறவை ஆண் கழுகு அப்படின்னு சொன்னீங்க. பஞ்சபட்சி சாஸ்திரத்துல இது மாறுமா சார்?
நிச்சயமா மாறும். அதாவது பஞ்சபட்சி சாஸ்திரத்திலையுமே ரெண்டு விதமா மாறும். வளர்பிறையில் பிறந்தவர்கள், தேய்பிறை பிறந்தவர்கள் மாறும்.
ம்.
வளர்பிறைனா ஆந்தை, தேய்பிறைனா கோழி. அப்படி இந்த பட்சியில பிறந்ததனுடைய அடிப்படையில இவர்களுக்கு சில நல்ல அமைப்புகளை இதை வச்சே தேர்வு பண்ணலாம்.
எது எதுக்கெல்லாம் தேர்வு பண்ணுவாங்க சார்?
ஒருவர் தொழிலில் சிறந்து விளங்குறதுக்கு, வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கு, தன்னை நாடி வந்தவர்களுக்கு உதவுவதற்கு, தனக்கான எந்த விஷயத்தையும் துவங்குவதற்கு இந்த நேரத்துல அரசு, நடை, ஊன், துயில், சாவுன்னு ஐந்து தொழில்கள் இருக்கும்.
ம்.
பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா அரசு நேரம், நடை நேரம், ஊன் நேரம்னு கொடுக்கப்பட்டிருக்கும். வளர்பிறைக்கு தகுந்த மாதிரி கிழமைகளுக்கு தகுந்த மாதிரி மாறும். திங்கள், செவ்வாய் இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அந்த கிழமைக்கு தகுந்த நேரங்களை எடுத்து இப்போ எப்படி நம்ம ஹோரை குறிக்கிறோம்ல, குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரைன்னு குறிக்கிறோம். ராகு கேது காலங்களை தவிர்க்கிறோம், குளிகை யமகண்டங்களை தவிர்க்கிறோங்கிற மாதிரி சில குளிகையை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோம். அது மாதிரி இந்த பட்சி சாஸ்திரத்தை கரெக்டாக ஒருத்தர் கையாண்டால் எப்படிப்பட்ட எதிரிகள் பிரச்சனையும் வழக்கு பிரச்சனைகளையும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடமான நிலைகளை இந்த நேரத்தை குறித்து தெய்வ வழிபாட்டை செய்யும் போது வெற்றி பெறலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
ம். ம். இவர்களுக்கு இந்த சொத்து சுக சேர்க்கை எப்படி இருக்கும் சார்?
புலிப்பாணி ஐயா தன்னுடைய பாடல்ல அழகா சொல்றாரு, சிம்மராசி மக நட்சத்திரத்துல பிறந்துட்டீங்க, ராசியாதிபதி சூரிய பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும், என்ன லக்னத்துல பிறக்குறீங்கன்னு பார்க்கணும், லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும், இந்த லக்னாதிபதியோட எந்த கிரகங்கள் சேர்றாங்கன்னு பார்க்கணும், ராசியாதிபதியை எந்த கிரகங்கள் பார்க்கறாங்கன்னு பார்க்கணும். சொன்ன கேந்திரத்தில் சுப கிரகங்கள் இருக்க, அன்ன சேத்திரத்தை ரெண்டு குடையவன் பார்க்க, இரண்டாம் இட அதிபதி கேந்திர கோணங்களில் இருக்க, அக்கிரகங்கள் சுபகிரகங்களால் தொடர்பு கொள்ள, பாவ கிரகங்கள் இவர்களை சூழாது இருக்க, மன்னவனை போல் வாழ்க்கை உண்டாம், அரண்மனை போல் அங்கிசம் உண்டாம், கலைமகளும் திருமகளும் மருமகளும் வந்து வாசலில் நிற்பாளையா அப்படின்னு ஐயா சொல்றார்.
அப்போ இவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை வச்சு தொழில் வளம் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
மிக சிறப்பா இருக்கும்.
பொதுவாகவே இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரம் அப்படின்னாலே ரொம்ப தைரியமானவங்க, ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. ரொம்ப பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் கூட சுய ஜாதகம் பேசும், தசாபுத்தி பேசும். பார்ட் டூ வீடியோல தசாபுத்தி பலன்களை இன்னும் முழுமையாக நம்ம பார்க்கலாம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேயர்களே, மக நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு இந்த எபிசோட்ல நீங்க டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. தசாபுத்தி பலன்களுக்காக வெயிட் பண்ணுங்க. பார்ட் டூ வீடியோ சீக்கிரமாவே அப்லோட் பண்ண போறோம். உங்களுடைய யூடியூப் டைம் லைன்ல ஆட்டோமேட்டிக்கா இந்த நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது Astrologer Gokulakannan யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் டூ வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பரிகாரங்கள், வழிபாடுகள் இந்த மாதிரி நம்ம பார்ட் பார்ட்டா பேச இருக்கோம். அந்த வீடியோஸும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்ல ஆட்டோமேட்டிக்கா வரும். இந்த வீடியோவை நீங்க பார்த்ததுக்கு மிக்க நன்றி.